உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி விவேகானந்த நகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு வெறும் காணியாக தான் இருக்குது. இதான் வந்து காணியோட அமைப்பு. இங்கால தெரிகிற அந்த வேலி, அப்படியே அங்கால தெரிகிற அந்த வேலி, நேராக தொங்கல்ல தெரிகிற அந்த வேலியோட தான் இந்த காணியோட அமைப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ நைன் வீதியில இருந்து சரியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. போக்குவரத்துக்கு இலகுவான இடத்துல அமைஞ்சிருக்குது. பஸ்ஸால் இறங்கி நீங்கள் வந்து நடந்து கூட வந்து கொள்ளக்கூடிய ஒரு தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விளாங்கா மரம் மட்டும் இருக்குது. நல்ல காய்களோடு இருக்குது, பார்க்க தெரியும். நல்ல காயோட இந்த விளா மரம் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து நல்ல சமதரையான காணி, எங்கேயுமே பள்ளமோ புத்தி அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நல்ல சமதரையாக இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இருக்கிறாங்க, நிறைய சனம் இருக்குது. சுற்றி வர நான்கு பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இருக்குது. நல்ல அயல் சமூகம், அயல் சூழலை கொண்ட காணியாக இருக்குது. நல்ல அமைதியான இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சுற்றுச்சூழலாக வந்து காணப்படுகிறது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறார் காணியோட உரிமையாளர். ஒன்பது லட்சம் ரூபான்றது உங்களுக்கு ஓரளவு ஓகே தான். நான் வந்து பேசி தீர்மானிக்கலாம். நீங்கள் வந்து இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நேராக வாங்க, காணியை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு காணி பிடிச்சிருந்தோன்னு சொன்னால் நேராக ஓனரை கூப்பிட்டு நாங்கள் வந்து கதைச்சி இந்த காணியை ஒரு விலையை போட்டு நாங்கள் எடுப்போம். பிரச்சனை இல்லை. விலையெல்லாம் நாங்கள் வந்து பேசி தீர்மானித்து கொள்ளக்கூடிய விலையாக தான் இருக்குது. அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இந்த காணிக்கு வாரத்துக்கு பதினஞ்சு அடி பாதையும் வந்திருக்கு. நான் அந்த பாதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த காணிக்கு வாரத்துக்குண்டே சொல்லி அந்த பதினஞ்சு அடி பாதை வந்து செப்பரேட்டாக இந்த காணிக்கு மட்டும் அந்த பாதை இருக்குது. ஒரு டிப்பர் வாகனம் வந்து வந்து போகக்கூடிய அளவில் ஒரு பெரிய ஒரு பாதை ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசர விற்பனைக்காகத்தான் வந்திருக்குது. விவேகானந்த நகரில் இப்போ பரப்பு பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் சொல்லி கொண்டிருக்கிறீங்கன்னா இவர் வந்து ஒன்பது லட்சம் தான் சொல்கிறார். ஆனாலும் பேசியும் எடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த பாதை. இந்த காணிக்கு தான் அந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வருது. பெரிய ஒரு டிப்பர் வாகனம் வந்து வரக்கூடிய ஒரு அகல பாதை, பதினஞ்சு அடி பாதை இருக்குது.
அப்படியே தொங்குள்ள போய் அப்படியே ஒரு மண் ரோட்டு ஏறி அங்கால வந்து அந்த பாதை தார் ரோட்டுக்கு திரும்புது இந்த பாதை. ஆகவே இப்படி ஒரு நல்ல பாதையோடு தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாருங்கள், இதிலிருந்து பார்க்கவே அந்த ஏனேன் வீதிக்கு அருகாமையில் இருக்கிற அந்த ஐம்பத்தஞ்சு வைலஸ் தெரியும் பாருங்கள். நான் கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதான் அந்த வைலஸ் தெரியுது பாருங்கள். ஏனேன் ரோட்டோடு இருக்கிற வைலஸ் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இருக்கும். ஒரு எண்ணூறு மீட்டர் எழுநூறு மீட்டருக்குள்ளான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு காணி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல காணி இது. சுற்றி நிறைய ஆட்களும் இருக்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. வீடுகள் எல்லாம் இருக்குது, பயப்பட தேவையில்லை. சரி போல இந்த காணி வந்து பிடிச்சிருந்தீங்கன்னா அவசரம் விற்பனைக்காக வந்திருக்கு, உடனே கால் பண்ணுங்கள். கதைச்சி பேசி நாங்கள் வந்து காணியை எடுத்துக்கொள்வோம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.